எதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு வருகிறேன் என்று கேட்டால், நமக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இங்கு நமக்கு பிடிக்கப்பட்டு அதை நம் வாழ்க்கை நெறிமுறைகள் கடைப்பிடிக்கலாம் என்ற ஒரு நல்லெண்ணத்திற்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கலந்து கொண்டு வருகிறேன் நான். இப்போது தமிழ் மதத்தவர் முஸ்லீம் மதத்தில் சேர்ந்தால்தான் இறைவன் அவர்கள் அருள் புரிவாரா? ஏன் சேராமலே நாம் வணங்கினால் அருள் புரிய மாட்டாரா என்பது எனது ஆணித்தரமான கேள்வி. இதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் விளக்கம் கூற வேண்டுகிறேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாத்தில் சேர்ந்தால்தான் இறைவன் அருள் புரிவாரா, வேறு ஒரு மதத்தில் இருந்தால் அவர் அருள் புரிய மாட்டாரா என்று ஒரு கேள்வி. இப்போ இறைவன் இருக்கிறானே, அவன் ரப்புல் ஆலமீன். இறைவனுக்குள்ள பெயர் ரப்புல் ஆலமீன் என்றால் அகிலத்தினுடைய அருளாளன், பரிபாலிப்பவன், உலகத்தை எல்லாம் பரிபாலிப்பவன், எல்லா மனிதர்களையும் பரிபாலிப்பவன். ஆலம் என்றால் உலகம், பிரபஞ்சம். முஸ்லீம்களை பரிபாலிப்பவன் என்று அங்கே சொல்லப்படவில்லை. ரப்புல் முஸ்லிமீன், முஸ்லீம்களை மட்டும் பரிபாலிப்பவன் என்ற கருத்து அங்கே இல்லை. ஆக மனித குலத்து அனைவரையும் அவன்தான் படைத்தான், அனைத்தையும் அவன்தான் பரிபாலிக்கிறான், அவன்தான் எல்லோருக்கும் உணவு வழங்குகிறான், நோயை நீக்குபவன் அவன்தான், எல்லாவற்றுக்கும் அவன்தான். நீங்க அவனை வணங்கினாலும் சரி வணங்காட்டாலும் சரி, உங்களுக்கு தர வேண்டிய உணவை தருவார், உடையை தருவார், நோயை நீக்குவார், எல்லாம் அவர் செய்வார், எல்லாம் செய்வார். அது ஒன்றும் மனிதர்களுக்கு மத்தியிலே அவர் ஒன்றும் வித்தியாசம்லாம் பார்க்கறதில்லை. நாங்கள் என்றைக்காவது முஸ்லீம்கள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செய்வதே இல்லை. நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாத்தில் சேர்ந்து விடுங்கள், உங்களுடைய நோயெல்லாம் போய்விடும் என்று என்றைக்காவது ஒரு முஸ்லீம் பிரச்சாரம் செய்திருக்கிறாரா? செய்ய மாட்டார். இந்த கடவுளை ஏற்றுக்கொள், இந்த கடவுளை ஏற்றுக்கொண்டால் தான் உன்னுடைய நோயெல்லாம் போய்விடும், உன்னுடைய கஷ்டங்கள் போய்விடும், உனக்கு உடனடியாக வேலை கிடைக்கும் என்றெல்லாம் ஒருபோதும் எந்த முஸ்லீம் எப்போது நீங்கள் பிரச்சாரம் செய்து உங்களால் பார்க்கவே முடியாது. ஆக எல்லாவற்றையும் பரிபாலிப்பவர். அப்போ ஏன் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோம் நாம சொல்கிறோம் சொன்னால், இஸ்லாம் என்பது இறைவனுடைய மார்க்கம், இறைவனுடைய மார்க்கம், ஆதாரபூர்வமான மார்க்கம், பாதுகாக்கப்பட்ட மார்க்கம், இடைச்செருகல் இல்லாத மார்க்கம், முரண்பாடு இல்லாத மார்க்கம், மனித இயற்கையோடு ஒத்துப்போகிற மார்க்கம், மனித வாழ்க்கை முழுமைக்கும் வழிகாட்டுகிற மார்க்கம். இந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்திலே நல்ல மனிதனாக நீ வாழ்வாய், நல்ல ஒரு இறைவனுக்கு அடிபணிந்தவனாக நீ வாழ்வாய், மறுமையிலே நீ சொர்க்கத்துக்கு செல்வாய். அதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று தான் சொல்லுகிறோமே தவிர, உங்களுக்கு உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும் என்பதற்காக அல்லது உங்களுடைய ஆத்ம உங்களுக்கு பலம் கிடைக்கும் என்பதற்காக மட்டும் அதை சொல்லவில்லை. நல்ல மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து, இறைவனுடைய அடியானாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மறுமையிலே நீ சோனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இதனை ஏற்றுக்கொள் என்றுதான் நாம் சொல்லுகிறோமே தவிர வேறு காரணத்திற்காக சொல்லவில்லை.